வணக்கம். இரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைக்கும் காளான். காளானில் எரிட்டினின் என்ற வேதிப்பொருட்கள் அதிகமாக இருப்பதால் இரத்தத்தில் இருக்கும் கொழுப்புகளை குறைக்கிறது. இரத்தம் சுத்தமடைவதுடன் இதயம் சீராக்கிறது. எலுமிச்சையில் பொட்டாசியம் இருப்பதால் உணவுகளில் எலுமிச்சை சாற்றை பிழிந்து சாப்பிட்டால் இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். வைட்டமின் சி அதிகமாக நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிக்கும். இரத்தம் சுத்தமடைவதுடன் இதயம் சீராக்கும். மூட்டுவாதம், கர்ப்பப்பை நோய்கள், மலட்டுத்தன்மை, பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் உண்டாகாமல் தடுப்பதற்கு ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. காளான் தாய்ப்பாலை வற்ற வைக்கும். இதனால் பாலூட்டும் தாய்மார்கள் காளான் சாப்பிடக்கூடாது. எனவே மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்க.